உட்கட்சி மோதல், அதிமுகவில் இருந்து விலகி திமுகவில் இணைந்தார் thangamani. ஸ்டாலின் கொடுத்த முக்கிய பதவி, கடும் அதிர்ச்சியில் edappati. அதாவது அதிமுகவில் யாரையும் சேர்க்க முடியாது என்று நான் சொல்லவில்லை. தேர்தல் நேரத்தில் யார் சேர்ப்பது என்று பொதுச் செயலாளர் edappati பழனிசாமி முடிவெடுப்பார் என அதிமுக முன்னாள் amaicher thangamani கூறியுள்ளார். மேலும் மதுரை மாநகராட்சி குடிநீர் திட்டத்தை முடக்குவதாகவும், சாலைகளை சீரமைக்கவும், பாதாள சாக்கடை திட்டத்தை தாமதப்படுத்துவதாகவும், கனிம வளம் கடத்தப்படுவதாகவும் திமுக அரசை கண்டித்து அதிமுக சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர்கள் thangamani உள்ளிட்ட எம்எல்ஏக்கள், நிர்வாகிகள், ஐநூறுக்கும் மேற்பட்ட அதிமுக தொண்டர்கள் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தில் கண்டன உரையாற்றிய முன்னாள் amaicher thangamani, நகை கடன் தள்ளுபடி என கூறினார்கள். ஆனால் முப்பத்தி ஐந்து லட்சம் பேரில் பன்னெண்டு லட்சம் பேருக்கு தான் தள்ளுபடி செய்யப்பட்டது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மின்கட்டணம், சொத்து வரியை உயர்த்த மாட்டோம் என கூறினார்கள். ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் மின்கட்டணத்தை உயர்த்தி விட்டார்கள். மேலும் தமிழகத்தில் ஒரு கள்ளச்சாராய சாவு கூட நடக்காது என கூறினார்கள். ஒரு ஆண்டு கழித்து கள்ளக்குறிச்சியில் மாவட்ட காவல் நிலையம் அருகே நீதிமன்றம் முன்பு அறுபத்தி ஏழு பேர் கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்து விட்டார்கள். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் பாராளுமன்ற தேர்தலின் போது இரண்டு தொகுதிகளில்தான் வெற்றி பெற்றோம். மேலும் செய்தியாளரை சந்தித்த thangamani இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெறுவோம் என முதல்வர் கூறினார். அதை முதல்வரின் ஆசை, ஆனால் அதை நிறைவேற்ற போதுதான் அதிமுக கட்சிக்குள் பிரிந்து உள்ள நிலையில் வெற்றிக்கான சாத்தியக்கூறுகள் குறித்து கேட்டீர்கள். ஆனால் நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவுக்கு ஆறு சதவீத வாக்குகள் குறைந்திருக்கிறது. அடுத்த சட்டமன்ற தேர்தலில் இன்னும் ஆறு சதவீதம் குறையும். அந்த பன்னெண்டு சதவீதம் எங்களுக்கு வரும். கட்சியில் யாரை சேர்க்க முடியாது என்று நான் சொல்லவில்லை. தேர்தல் நேரத்தில் யாரை சேர்ப்பது என்று பொதுச் செயலாளர் முடிவெடுப்பார். இந்த நிலையில்தான் அதிமுகவில் கடந்த சில வருடங்களாகவே உட்கட்சி மோதல் அதிகரித்து வருகிறது. ஜெயலலிதா இறந்த பிறகு அதிமுகவில் இருந்து வந்தாலும் தற்போது மீண்டும் பூதாரமாக வெடித்திருக்கிறது. இதனால் edappati பழனிசாமி மீது அதிருப்தியில் கொண்ட thangamani அதிமுகவில் இருந்து விலகி திமுகவில் இணைய முடிவெடுத்துள்ளதாக, இதற்காக ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து thangamani விரைவில் திமுகவில் இணைவார் என்றும் ஒரு தகவல் பரவி வருகிறது. இந்த தகவல் அதிமுகவினரையும் edappati யையும் கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.